நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
மகிழ்ச்சியான மாலை வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற வாழ் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். கேட்குதுல? வாழ். அன்பானவர்களே, இந்த வாராந்திர சிறப்பு சிந்தனையில் இன்றைக்கு ஒரு சிறப்பான தலைப்பு ஐயா தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காரு. எனக்கு அதிக நாள் கூட கொடுக்கல, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தலைப்பு சொல்லி நீங்கள் வாங்கன்னாரு. அந்த இறையினுடைய சங்கல்பத்தாலும் குருவினுடைய ஆக்ஞையினாலும் எனக்கு இன்றைக்கி அந்த வாய்ப்பு கிடைச்சது. நானும் வரேன்னு ஒத்துக்கிட்டேன். இதை செவிமடுக்க நீங்கள்லாம் இந்த இந்த ஞாயிற்றுக்கிழமையில் குடும்பத்தோட வெளியே போகிற வேலை எது இருந்தாலும் அதையெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வச்சுட்டு ஒரு பத்தொம்பது பேர் இங்கே கூடியிருக்குன்னா உண்மையிலே பாவ விமோசனம் அடைவதற்கான ஆன்மாக்கள் தான் நீங்கள் எல்லாருமே. சரி, அந்த வகையில் ஐயா கிட்ட தலைப்பு என்னன்னு கேட்ட உடனே பாவ விமோச்சனம் அப்படின்னாரு. ஓ, நம்ம எல்லாருமே அதை தான் தேடிட்டு இருக்கோம். பாருங்கள், இயற்கை ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம கொடுத்துருக்கு. எல்லா ஆன்மாக்களும் அந்த செயலை செய்வதற்கு தான் வந்திருக்குது. ஆனால் வந்த நோக்கம் அதுதானாங்கிறது தெரியாததுனால என்ன பண்ணுறாங்க, மேலே மேலே மீண்டும் அந்த சுழலையே சிக்கி சிக்கி சுழன்று சுழன்று உழன்று உழன்று துன்பத்தை அனுபவிச்சுட்டே இருக்காங்க. இப்போ ஐயா சொன்னார் பாருங்க கவியில, மாயை. அந்த மாயையின் காரணமாக என்ன பண்ணுறாங்க, திரும்ப திரும்ப எது தேவை எது தேவையில்லைன்னு தெரியாத அந்த அறியாமையினால் தவறுகளை தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்து செய்து என்ன பண்ணுறாங்க, பழி செயல் பதிவுகளை ஏற்றுக்கொள்கிறார். அந்த வகையில் இன்றைக்கி நமக்கு பாவ விமோச்சனம், சாப விமோச்சனம் கேள்விப்பட்டிருக்கோம் நாம். இப்போ பாவ விமோச்சனம் கணேசன் ஐயா அப்படின்னு ரொம்ப சிந்திச்சிருக்காரு. அது இறைநிலை எங்கே ஒரு ஃப்ளாஷ் அடிச்சிருக்கு. பாவ சாப விமோச்சனம் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ சாப விமோச்சனம் என்னங்க? சாபம்னா என்னங்க? ஒருத்தர் கொடுக்கறது, நீ விளங்க மாட்டேன், நாசமாக போடு, கல்லாக கடவுது, நாயாக கடவுது, அசுரனாக கடவுது. அப்புறம் அதுக்கு விமோசனம் யார் சொல்லுவாங்க? அவங்களே தான் சொல்லுவாங்க. உனக்கு கிருஷ்ண அவதாரத்தில் கிருஷ்ணன் வருவான், வந்து உன்னை என்ன பண்ணுவான், தலை மேலே கை வைப்பான், அப்போ வந்து சரியா போகும் உனக்கு, இந்த மாதிரி இருக்கா இல்லையா? இந்த பாவ விமோச்சனம் யார் கொடுப்பாங்க? பாவ விமோச்சனம் யாரும் கொடுக்க முடியாது. பாவத்திலிருந்து நாம தான் விமோச்சனம் பெற வேண்டும். அது இறைவன் கூட கொடுக்க முடியாது, அவதாரங்கள் கூட கொடுக்க முடியாது. பாவத்திலிருந்து விமோச்சனம் அவதாரங்கள் கூட கொடுக்க முடியாது. நம்ம தான் அதிலிருந்து விமோச்சனம் தேடிக்கணும். இப்போ பாப விமோச்சனம்னா என்ன அர்த்தம்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பாவம்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பாவம்னா என்னங்க? இது சொற்பொழிவில்லை, உரையாடல், பேசலாம் நல்லா. பாவம்னா என்னங்க?
பாவம், உங்களுக்கு ஒன்றுமே தெரியல. துன்பம் தரும் அனைத்தும் பாவம். இது எப்போ தெரிஞ்சது? இங்கே வந்த பிற்பாடு தான். அதுக்கு முன்னே எது பாவம், எது புண்ணியம், எது நன்று, எது தீது, எது இன்பம், எது துன்பம் ஒன்றும் தெரியல. ரோடு ரோலர் ஓட்டுற மாதிரி ஓட்டிகிட்டு இருந்தோம் வாழ்க்கையை. கட்ட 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 பள்ளம் மேடெல்லாம் போட்டு ஓட்டிகிட்டு இருந்தோம், உருட்டிகிட்டு இருந்தோம். இங்கே வந்த பிற்பாடு தான் பாவம்னு என்ன புண்ணியம்னு. அந்த பாவத்திலேயே பாருங்க, ஐயோ பாவம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அது என்னங்க? அது அனுதாபம்னு நாம நினச்சிட்டு இருக்கோம். ஐயோ பாவம், ஒருத்தன் துன்பம் அனுபவிச்சா நாம் என்ன சொல்லுவோம்? ஐயோ பாவம் அப்படின்னு சொல்கிறோம். அது என்ன தெரியுங்களா அர்த்தம்? ஐயோ பாவம் செஞ்சால் இப்படி தாண்டா துன்பம் வரும்னு உள்மனம் சொல்லுது. அதை உணரல. ஆனால் உள்ள இருக்கிற இறைநிலை என்ற அந்த ஆத்மா உள்மனம் உள்ளம் என்ன சொல்லுதுங்க? உண்மையை சொல்லிடுது வெளியே. அதான் ஐயோ பாவம். அப்புறம் பாவி அப்படின்னு சொல்கிறோம். பாவின்னு என்னங்க? பாவத்தை ஏற்றுக்கொள்ள போகிறான், பின்னாலே துன்பப்பட போகிறான் என்பதற்கு அர்த்தம் அவ்வளோதான். அதுதான் பாவிக்கான அர்த்தம். ஐயோ பாவம் அப்படின்னா ஐயோ பாவம் செய்தால் துன்பம் வரும்போது புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இன்னும் யார் யார் பாவம்னா என்னன்னு சொல்கிறாங்க கொஞ்சம் சிந்திச்சுட்டு அப்புறம் நம்ம வேதாத்திரி சிந்தனைக்குள்ளே போவோம். வள்ளல் பெருமான் சொல்கிறாரு, பாவம்னா என்னன்னா ரொம்ப எளிமையாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்கிறாரு. பாவச் செயல்கள் செய்யும்போது குசியாக இருக்குமா, செஞ்ச பின்னால் வெச்சி செய்யுமா, பின் விளைவு மிக மோசமாக இருக்குமா பாவச் செயலுக்கு. புண்ணியம் எப்படிங்க? புண்ணியம் செய்கிறது ரொம்ப கஷ்டம், புண்ணியம் செய்கிறது ரொம்ப கடினம், பின் விளைவு அற்புதமாக இருக்கும். இப்போ நம்ம வேதாத்திரிய தத்துவப்படி பார்த்தா இந்த வேதாத்திரியத்தில் புண்ணிய செயல் எதுங்க? ஆ என்னங்க? தொண்டு செய்வது. அப்புறம் இப்போ மாட்டிக்கிட்டீங்க கரெக்டாக. மகரிஷி என்ன சொல்கிறாரு? எண்ணம் சொல் செயல் என்ற மூன்றினாலும் எவர்க்கெனினும் தனக்கெனினும் இன்றோ பின்னோ மண்ணுலகில் உணர்ச்சிக்கோ கற்பனைக்கோ துன்பமே மாசு எனும் துன்பமெனா விளைவினோடு உண்மையிலே இன்பத்தை விளைத்து கொண்டு உலக இயல்போடு ஒட்டி வாழும் செய்கை புண்ணியம்ங்கிறாரு. அப்போ தொண்டு செய்கிறது புண்ணியமா? புண்ணியம்தான். ஆனால் தனக்கோ பிறருக்கோ. அப்போ தனக்கு துன்பம் தராத செயலும் புண்ணியம் தானே இல்லையா? சரி, அப்போ இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு நன்மை சேரக்கூடிய செயல் என்னென்ன மனவளக்கலையில்?
ஆ ஆ யார் சொன்னாங்க? உடற்பயிற்சி அதுதான் பேஸ், அதுதான் அடிப்படை. உடற்பயிற்சி நீங்கள் பண்ணினாதான் இந்த உடல் என்ன இருக்குங்க, நல்லா இருக்கும். விடுதா பண்ணுறதுக்கு? விடுதுங்களா? மாதம் முப்பது நாள் கரெக்டாக உடற்பயிற்சி பண்ண முடியுதா? யார் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் சாப விமோசனம் ஈ பாவ விமோசனம் ஈஸியாக கிடச்சிரும். உண்மை நிச்சயம். அது அது எழுதி கொடுக்கலாம், பத்திரத்துல எழுதி கொடுக்கலாம். தொடர்ந்து பயிற்சி உடற்பயிற்சி செஞ்சிட்டு இருந்தால் பாவ விமோசனம் ஒரு பகுதி பாவங்கள் போயிடும். அதுக்கு உதாரணங்கள் கூட இருக்குது. சரி, அது அப்புறம் பின்னால் பார்ப்போம். இப்போ வள்ளலார் சொல்கிறாரு, புண்ணிய செயல்கள் செய்வது கடினம், விளைவு நன்றாக இருக்கும். பாவச் செயல்கள் செய்யும்போது எளிதாக இருக்கும், அதனுடைய விளைவு என்ன பண்ணி தாங்க முடியாததாக இருக்கும். இதுதான் பாவம். பைபிள்லன்னு சொல்கிறாங்கல்ல, பாவத்தின் சம்பளம் மரணம். அவர் ஒரே போடா போட்டார், முடிஞ்ச நீயே பாவம் பண்ண முடிஞ்ச, பாவத்தின் சம்பளம் மரணம். எப்படா இந்த பாவம் ஆரம்பிச்சதுன்னா பைபிள் அழகாக சொல்கிறாங்க, ஆதாம் படைக்கப்பட்ட உடனே அவன் பசிக்காக ஒரு ஆப்பிளை சாப்பிட்டானா. எப்போ மொத பசிக்காக இன்னொரு உயிரை அவன் புசிச்சானோ அன்றைக்கே பாவம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்றாங்க அவங்க. பைபிள் சொல்கிறது, என்னைக்கு அவன் ஒரு ஆப்பிளை புசித்தானோ தன் உணவிற்காக, உயிர் வாழ்வதற்காக, பசிக்காக, உயிர் தானே அது, ஆப்பிளுங்கிறது ஒரு உயிர் தானே, ஒரு ஒரு அறிவு தானே அது இல்லையா? அப்போ அதை புசித்த உடனே பாவம் ஆரம்பம் ஆயிடுச்சுன்னு மகரிஷி அழகா சொல்கிறாரு, எப்போ பாவம் ஆரம்பிச்சதுன்னா நாம் நேரடியாக மனிதனாக வரல, ஒரு செல் உயிரினமாக இருந்து பூவாய், புழுவாய், பூச்சியாய், தாவரமாய், பல்விருகமாய், அசுராய், தேவராய், கணங்களாய் இப்படியெல்லாம் மாறி மாறி தான் வந்திருக்கோம். அப்படி வரும்போது வர்ற வழியில் தன்மாற்றத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான செயல்களை செஞ்சு செஞ்சு மாற்றங்கள் அடையும் போது அந்தந்த உயிர்கள், அந்தந்த அறிவு நிலையில் இருந்த உயிர்கள் என்னென்னலாம் செஞ்சதோ அதை பூரா கொண்டு வந்துட்டோம். அது கொண்டு வந்துட்டா அது பாவமாக இல்லைங்கிறாரு. கொண்டு வர்ற வரைக்கும் பாவம் கிடையாதுங்க. அது உங்ககிட்ட ஐயா சொன்னது போல் பதிவாக இருக்கும், பழிலே பழிச்செயல் பதிவாக இருக்கும். அந்த பதிவை திரும்ப நீங்கள் எடுத்து செய்யும்போது தான் என்ன ஆகுதுங்க, பாவம் அங்கு மலர்கிறது. அப்போ அது உள்ளே இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது, பிறக்கிற அத்தனை மனிதர்களுக்கு இருக்குது. ஆனாலும் அதை மீண்டும் நீங்கள் செய்யும்போது அது என்னவா இருக்குங்க, அந்த பழிச்செயல் பதிவுகளை நீங்கள் புதுப்பிக்கும் போது, மீண்டும் அதை செய்யும் போது அது மேலே ஒரு பதிவாக, பாவப்பதிவாக, பழிச்செயல் பதிவாக வருது. இதற்கு காரணம் என்னென்னா மாயை. இதை போக்குறதுக்கு என்ன பண்ணலாம், இது எப்படி போக்குறது? இப்போ பைபிள் சொல்லுது பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லிடுச்சு. நீ எதெல்லாம் சாப்பிட்றியோ அப்பெல்லாம் போகிறான் என்ன வந்துருச்சுங்க, பாவம் வந்துருச்சு. உணவுக்காக ஒரு தாவரத்தை சாப்பிட்டா கூட பாவம் வந்துருச்சுன்னு சொல்லுது. இப்போ எப்படி இந்த பாவத்திலிருந்து விமோசனம் பெறுவது? இப்போ இதெல்லாம் பாவம்.
அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா பாவங்கள் தான் இருக்குது. சும்மா ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பாக்டீரியா வைரஸை வந்து கல்லீரல் கொண்டு சாப்பிடுது. நம்ம உடம்பு உள்ளே போகிறது, மூச்சுக்குள்ளே சுவாசிக்கும் போது பல லட்சக்கணக்கான நுண்ணுயிர்கள் கிருமிகள்லாம் போகுது. அதையெல்லாம் கல்லீரல் என்ன பண்ணுதுங்க, ஜீரணம் பண்ணி வெளியே தள்ளிட்டு இருக்குது. அப்போ உள்ளேயே ஒரு என்ன நடந்துட்டு இருக்குங்க, கொலைக்களம் ஒன்று நடந்துட்டு இருக்குது, ஒரு போர்க்களம் ஒன்று நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எந்த கணக்கில் சேர்த்துறது? இதெல்லாம் எந்த கணக்கில் சேர்த்த முடியும்? இதெல்லாம் என்ன கணக்கு? அப்போ பாவத்தின் கணக்கை எண்ண முடியுங்களா? ஐயா சொன்னார், அழகா பாட்டிலேயே சொன்னார், மூலாதாரத்தில் கருமை என்ற உயிரில் போய் அதெல்லாம் என்ன எழுதுங்க, பழிச்செயல் பதிவுகளாக பதிஞ்சிருதுன்னு. நீங்கள் யாராவது சொல்லுங்கள், உங்களுக்கு நீங்கள் தவம் பண்ணிட்டு இருக்கீங்க, உடற்பயிற்சி பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, யாருக்காவது என்னைக்காவது தெரிய வந்ததா என்கிட்ட இத்தனை பழிச்செயல் பதிவு இருக்குது சார், இத்தனை நல்ல செயல் பதிவு இருக்குது சார், புண்ணியம் இத்தனை இருக்குது, பாவம் இத்தனை இருக்குது சார், இவ்வளோதான் சார் எனக்கு டிஃபரன்ஸ் பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும். இதை ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் புண்ணிய செயல் செஞ்சு நான் பேலன்ஸ் பண்ணிவிடுவேன். யாருக்காவது தெளிவு வந்திருக்கா என்னைக்காச்சும்? வாய்ப்பே இல்லை. இதற்கு விளக்கமே கிடையாது, இதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் ஒரு சமஸ்கிருத ஸ்லோகம் ஒன்று படித்தேன். அந்த ஸ்லோகத்தில் தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அழகாக ரெண்டு மூணு வரி சொல்கிறாங்க. தியஜ துர்ஜன சம்சர்க்கம் பஜ சாது சமாகமம் குரு புண்ணிய மகோராத்திரம் ஸ்மரநாம ஹரேஹி சதா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா, உன் மனதில் பிறக்கின்ற கெட்ட எண்ணங்களையெல்லாம் என்ன பண்ணுங்க, விலக்கிட்டு பஜ சாது சமாகமம், சாதுக்களோடு நீ என்ன பண்ணும், அளவாளை கொண்டு உரையாடி கொண்டே இருக்கணுமா. சாதுக்களோட உரையாடுறது எதுங்க, பாவத்தை குறைக்கிறதுக்கு. அப்பதான் என்ன ஆகும், பஜ சாது சமாகமம், அப்பதான் உங்களால் இரவும் பகலும் புண்ணிய செயல்களை செய்யும். குரு புண்ணியம் அகோராத்திரம், அகோராத்திரம்னா இரவும் பகல், குரு என்றால் வடமொழியில சான்ஸ்கிரிட்ல செய் செய், இரவும் பகலும் புண்ணிய காரியத்தை செய். அப்புறம் என்ன பண்ணுமா, எப்பொழுதும் இறை நினைப்பிலேயே இருக்கணுமா. திருப்பூரில் சாத்தியமா இது? வேற வேற விட்டுருங்க, நம்ம ஊரில் சாத்தியமா? இருபத்தி நாலு மணி நேரம் சாதுக்களோடு இருக்கிறதுக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் புண்ணிய செயலை செய்கிறதுக்கும் முடியுமா? வாய்ப்பு இருக்கா? பதிலே சொல்ல மாட்டாங்க, வாய்ப்பு இல்லை. இந்த ஒரு மணி நேரமே மிகப்பெரிய கோல்டன் அவர். இதை விலை மதிக்க முடியாத ஒரு மணி நேரம். இதெல்லாம் அருள் தந்தை அவர்கள் அற்புதமாக கவனிச்சுட்டு தான் என்ன பண்ணிட்டாருங்க, எது பாவம் எது புண்ணியம் ரெண்டா லைனில் முடிச்சிட்டாரு. அதுக்கு என்ன பண்ணுன்னு அடுத்த ரெண்டு லைனில் சொல்லிட்டாரு. உண்மையிலே இன்பத்தை விளைத்து கொண்டு உலக இயல்போடு ஒட்டி வாழும் செய்கை தான் புண்ணியம். அவர் சாமியார் ஆகணும்லாம் சொல்லலை மகரிஷி. மகரிஷி நீங்கள் வந்து பாவத்தை விமோச்சனம், விமோச்சனம்னா என்னன்னு தெரியும், நம்ம புரிஞ்சுக்கணும். பாவம்னு தெரியும், விமோச்சனம்னு தெரியும், விடுதலைன்னு அர்த்தம், அவ்வளோதான். வடமொழியில் மோட்சம் விமோக்ஷம் விமோச்சனம். விமோச்சனம்னா விடுதலை. எதிலிருந்து விடுதலை வேணும்?
எதுங்க? பாவங்களிலிருந்து விடுதலை வேணும். இந்த பிறப்பிலிருந்து விடுதலை வேணுமா வேண்டாமா? இந்த பிறப்பிலிருந்து விடுதலை வேணும், இந்த சுழற்சியிலிருந்து விடுதலை வேணும். ஆதிசங்கரர் சொல்றாருல, புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜட்டரே சயனம் இக சம்சாரே பகுதுஸ்தாரே கிருபையா பாரே பாகி முராரே. அரே முராரி கிருஷ்ணா, எனக்கு இந்த நிமிஷே வேணாண்டா. சாகிறது, அம்மா வயிற்றுல பிறக்கிறது, சாகிறது, பிறக்கிறது, சாகிற, புனரபி ஜனனம் புனரபி மரணம், திரும்ப திரும்ப பிறக்கிறது, திரும்ப திரும்ப சாகிறது. எத்தனை வாட்டி சாகிறது, எத்தனை வாட்டி பிறக்கிறது, எனக்கு தேவையா இது? வேண்டாம், என்னை ஆளை விடு. எல்லாரும் அதை தான் வேண்டுறாங்க. இப்போ நாம் வெளியே சொல்லேன்னா நம்ம ஆன்மா அதை தான் வேண்டிகிட்டு இருக்குது. இந்த இம்சையே ஆகாதுடா நினைக்குதா இல்லைங்களா? யாரால யாருக்கு இதெல்லாம் இதெல்லாம் கட்டிக்கிட்டு வந்து சேர்ந்தது பாரு எனக்கு இருக்கா இல்லைங்களா? வருதா இல்லைங்களா? வாயை திறந்து சொல்லுங்க. இங்கே வாயை திறந்து சொன்னீங்கன்னா அந்த வினை தீந்துரும். இந்த இடத்துல மனசுலேயே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா தீராது. இங்கே வாயை திறந்து சொல்லிட்டீங்கன்னா தீந்துரும். இங்கே இருக்கிற அந்த காந்தக்களம் உங்களுக்கு ஒரு ரிலீஃபை கொடுக்கும், மனசு பாருங்க லேசாயிடும். அப்போ எல்லா ஆன்மாக்களும் அதை தான் விரும்புது. ஆனால் அதை எப்படி செய்யறது, ஈஸியாக எப்படி கை கொள்வது, எப்படி அதை கொள்கையாக கை கொள்வது, அதை எப்படி செயல்பாட்டு கொண்டு வர்றதுங்கிறது தான் சிக்கல். அது நிறைய மெத்தட், பழைய மெத்தட்லாம் சொல்லியிருக்காங்க பாவத்தை போக்குறதுக்கு. ஆனால் மகரிஷி சொல்கிறாரு, பாவத்தை போக்குவது என்பது உனக்கும் பிறருக்கும் உண்மையான இன்பத்தை விளைத்து கொள்ள வேண்டும். உலக இயல்போடு வாழணும், சம்சாரியா வாழணும், உலக உலகியலோடு ஒட்டி வாழணும். நீங்கள் தனியாக காட்டில் போய் உட்கார்ந்து பாப விமோச்சனம் பெறுவது ரொம்ப கடினங்க, ரொம்ப கடினம். முடியுமா? முடியாது. ஏன் முடியாது? ஏன்னா நான் நேராக வானத்திலிருந்து குதிக்கலை. நான் யாரும் அப்பா அம்மா இல்லாத நான் பிறந்தவனாக இருந்தால் எந்த சிந்தனை இல்லாத என்னால் இருக்க முடியும். நான் வந்ததே ஒரு வழியில் வந்திருக்கேன், கருத்தொடரில் வந்திருக்கேன். அந்த கருத்தொடரில் ஆசை, பாசம், துன்பம், துக்கம், இன்பம், மகிழ்ச்சி எல்லாமே பதிவாக இருக்கு வந்திருக்கு இல்லையா? இப்போ இதை வந்து நான் தெளிஞ்சிக்காத, இதில் தெளிவு பெறாத, இதிலிருந்து வெளியே வர்றதுக்கு பயிற்சி பண்ணாத நான் காட்டில் போய் உட்காந்து சன்னியாசம் வாங்கி என்ன பிரயோஜனம்? ஒரு பேராசிரியர் ஒரு ஐயா தான் சொன்னார், ஒரு அற்புதமான விஷயம் சொன்னாருங்க. ஈரோட்டில் ஒரு பெரிய மகான், வயசான ஒரு எம் எண்பது வயசுக்கு மேலே ஆனவர்கிட்ட போய் ஒரு யோக கலையில் ஒரு டவுட்டு கேட்கறதுக்காக ஆன்மீகத்தில் போயிருக்கார். நம்ம பேராசிரியர், மனவளக்கலை பேராசிரியர் தான். ஒரு அரை முக்கால் மணி நேரம் பேசிகிட்டு இருந்திருக்காரு. பேசிட்டு, ஐயா வாழ்க வளமுடன், மிக்க நன்றி, எனக்கு தெளிவு கொடுத்தீங்க, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது அந்த மகான் பிரம்மச்சாரி, கல்யாணம் பண்ணிக்கல. அந்த மகான் யாருங்க? பிரம்மச்சாரி, கல்யாணம் பண்ணிக்கல. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, அந்த மகான் என்ன தெரியுமா சொன்னாரா, கிளம்பாதீங்க, அஞ்சு நிமிஷம் உட்காருங்க, என் வீட்டுக்காரம்மா காஃபி போட போயிருக்கா, குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காரு.
அவர் பிரம்மச்சாரி, கல்யாணம் பண்ணிக்கல. ஏன் இது வந்தது? ஏன் இது வந்தது? அவங்க ஒரு ஆண் பெண் சேர்க்கையினால வந்ததுனால அந்த அது வந்து பழிச்செயல் பதிவு அல்ல, அது ஒரு பதிவு, ஜென்ரலான பதிவு. அந்த பதிவு அந்த கருமையத்தில் இருக்கு. அங்கே உள்ள அந்த உள்ளம், அந்த ஆன்மா ஏங்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கு அதை இவர் கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி வச்சிருந்தாலும் ஒரு நாள் என்ன ஆச்சுங்க, கடைசியில் வயசான பிற்பாடு வெட்டிச்சு வந்துருச்சு. சரி, இன்னொரு இடத்துல சென்னையில் மார்வாடிங்க கூட எல்லாம் பிஸ்னஸ் பழக்கம் எனக்கு. வியாபாரத்துக்கு போயிருக்கும்போது அந்த ஓனர் பையன் என்ன மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவான், சம வயசு என் வயசு. மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளை, ஒரு ஒரு பாபாஜி ஒருத்தர் இருக்கார், பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்டான். சரி போகலான்னு போனோடனே இவன் நேராக போனால் ஒரு ஸ்வீட் கடையில் போய் நின்னான். நான் நினச்சேன் எனக்கு தான் ஸ்வீட் வாங்கி கொடுக்குறான்ட்டு. மூணு ரசமலாய் பார்சல் அப்படின்னா. நான் கேட்கல, சரி ஏதோ வீட்டுக்கு வாங்குறான் போல அப்படின்ட்டு போன உடனே ஒரு பெரிய தாத்தா, ஒரு வயசானவர், அவர் நல்லா தொப்பை தள்ளிட்டு எந்திரிக்க முடியாத கட்டில் உட்காந்துருந்தார். கொண்டு போய் டப்பாவை கொடுத்துட்டான். அவர் மூணு ரசமலாய் மூணே வாயில சுவாகா பண்ணிட்டார். அவருக்கு எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே. என்னைக்கு பாவத்திலிருந்து விமோசனம் ஆகிறது? இவன் எந்த எண்ணத்தில் கொண்டு போய் வாங்கிட்டு போய் கொடுத்தானோ, அதை என்ன வேண்டுதலுக்காக வாங்கிட்டு போய் கொடுத்தானோ, பதிவு தானுங்க. எண்ணம், சொல், செயலால் அத்தனையும் பதிவு. நீங்கள் நல்லது நினைச்சாலும் பதிவு தாங்க, நல்ல பதிவு, நற்செயல் பதிவு. கெட்டது நினைச்சா பழிச்செயல் பதிவு. இப்போ பதிவுகள்லாம் சமமானாதான் ரிலீஸ், விடுதலை கிடைக்கும், விமோச்சனம் கிடைக்கும். இப்போ பாபத்திலிருந்து விமோசனம் ஆகணும்னா பழிச்செயல் பதிவுகளை ஃபஸ்ட்டு முறிக்கணும். முறிச்சுட்டு இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் ஒரு அமைதியிலே வெளிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உயிருடலில் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். அப்பதான் அந்த மாயை போகும். உலக இன்பங்களிலே அளவு கிட்டும், கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும், கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம். சிம்பிளா முடிச்சிட்டாரு. இந்த மாதிரி விளக்கம் சொல்றது உலகத்திலேயே ஆள் கிடையாது. எந்த கவியும் கிடையாது, எந்த கிரந்தமும் கிடையாது, எந்த வேதமும் கிடையாது. இந்த விளக்கமெல்லாம் கிடையாது வேதத்தில். உன் கரை நீங்கணும், உன் அறிவு தான் உண்மையான தெய்வம். பிரஜானம் பிரம்மம், அறிவே தெய்வம் என்பதை நீ உணரணும். உணர்ந்தாதான் அறிவு மெய்ப்பொருளாய் காணும். அப்பதான் தெய்வத்தை நீ காண முடியும். அப்பதான் உங்ககிட்ட களங்கங்கள் குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்க, சன்னியாசம் வாங்கியெல்லாம் ஆக போகிறது ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சதுனால மகரிஷி என்ன பண்ணிட்டாருங்க, அந்த சப்ஜெக்டுக்குள்ளேயே அவர் போகல. நீ குடும்பத்தோட இரு, தொழிலை பண்ணு, பத்து பர்சன்ட் லாபம் நியாயமாக சம்பாரி, நீ நல்லா அனுபவி, உலக இன்பங்கள் எதையுமே நல்ல இன்பங்களில் உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய எதையுமே குறை வைக்காத, அளவு முறையோடு. அந்த இடத்துல அங்கே ஒரு க கான்செப்ட், அளவு முறையோட எல்லாத்தையும் அளவு முறையோடு நீ அனுபவிச்சா மனம் நிறைவுக்கு வரும்.
மனம் என்னங்க நிறைவுக்கு வரும். இல்லைன்னா மனம் மீண்டும் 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 அந்த மாயையில சிக்கி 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 அந்த புலன் மயக்கத்துல அந்த அழுத்தத்துல சிக்கி சிக்கி மோகம்னு சொல்றாங்க. அதை தான் அந்த மோகத்துல மாயையில சிக்கி சிக்கி மீண்டும் மீண்டும் என்ன பண்ணுங்க, அதையே அனுபவிக்க அனுபவிக்க தூண்டி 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 அந்த எல்லையை விட்டு நம்மளை விரிஞ்சு வரவே விடாது. இந்த குண்டு சட்டியில குதிரை ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அந்த மாதிரி அந்த சுழற்சியிலேயே சுருண்டு சுருண்டு சுழண்டு சுருண்டு ஓடிக்கொண்ட வாழ்க்கையில் என்ன பண்ண முடியாதுங்க, ஈடேற முடியாது, மேடேற முடியாது, கரை ஏற முடியாது. அப்படி கரையை ஏற்றுவதற்கு உங்கள் பாவம்னா என்ன புண்ணியம்னா தெரிஞ்சுக்க வைக்கிறதுக்கு, அது எப்படி வெளியே வருதுங்கிறதுக்கான ஒரு மார்க்கதரிசி ஒருத்தர் வேணும். அவர் தான் குரு. குருன்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? மார்க்கதரிசி. மார்க்கதரிசினா வழிகாட்டி, அவ்வளோதான். அவர் இருந்தால் மட்டும்தான் முடியும். அந்த வகையில் பார்த்தா எத்தனையோ பாவத்து கோபமே பாவம் ஒருத்தர் சொல்கிறாரு. எத்தனையோ விளக்கங்கள் பாவங்களுக்கெல்லாம் இருந்தாலும் கூட நம்ம அருள் தந்தை சொல்கிற அற்புதமான எளிமையான விஷயம், தினசரி வாழ்க்கையில் உங்களால் அதை கடைப்பிடிச்சி ஈடேறக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான் பாவம் புண்ணியம்ங்கிற அந்த தலைப்பில் அந்த பாட்டு. ஐயா ஒரு பாட்டு சொன்னார். இந்த பாட்டு நான் சொல்கிற பாட்டு தான். எண்ணம் சொல் செயல் என்ற மூன்றினாலும் எவர்க்கெனினும் தனக்கெனினும் இன்றோ பின்னோ. அப்போ நீங்கள் சன்னியாசம் வாங்கி பிரயோஜனம் இல்லை. உலகியல் வாழ்க்கையில் தினசரி வாழ்க்கையில் நீங்கள் இருந்து அந்த நல்ல செயல்களை செய்து உங்களுக்கும் பிறருக்கும் துன்பம் தராத எண்ணம் சொல் செயலால் வாழ வேண்டும், இன்பம் கொடுக்க வேண்டும். இது சாத்தியமாங்கிறத. இது எப்படி சாத்தியம்? எல்லாத்துக்கும் இன்பம் இன்பமே கொடு, மகிழ்ச்சியாக வர்ற மாதிரி வாழ முடியுமா எல்லாருக்கும்? இப்போ எனக்கு ஒன்று பிடிக்கும்னு வச்சுங்களேன், எங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு அது பிடிக்காது, எங்கள் பெரிய பொண்ணுக்கு ஒன்று பிடிக்குது, சின்ன பொண்ணுக்கு ஒன்று பிடிக்குது. இப்போ நாம் இந்த தத்துவத்தை கற்றுக்கிட்டோம். இப்போ நாம் அவங்க வேறு பேசிக்கிட்டு வேறு இருக்கோம். இப்போ நான் வீட்டுக்கு போன உடனே எங்கள் ரெண்டு பிள்ளைங்களுக்கு புரிஞ்ச மாதிரி டிஃபன் பண்ணுறாங்க, எனக்கு அது பிடிக்காத டிஃபனாக இருந்துச்சுன்னு வச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறது? வந்துச்சு பாருங்க சிக்கல். நாம் ஆன்மீகம்னா இறைவனை உணர்றதுன்னா அது ஏதோ தனி ரூட்டுன்னு நினச்சிட்டு இருக்கோம். அது இதே ரூட்டு தான். தட்டு சாப்பாட்டு தட்டில் இருந்து எல்லா இடத்துலையும் இறைவனை உணர்வதற்கான வழியும் இருக்குது, சிக்கலும் இருக்குது. எங்கே இருட்டு இருக்கோ, எங்கே வெளிச்சம் இருக்கோ அங்கே உள்ள இருட்டு இருக்குது. ஒளியில இருளை போல, இறைவன் எண்ணெயில் எள்ளுல எண்ணெய் போல எல்லா இடத்துலையும் சிக்கல் இருக்கான். இப்போ என்ன பண்ணுறது? அதான் அடுத்த லைனில் சொல்கிறாரு, புத்திமிக்கோர் இதையெல்லாம் புத்திமிக்கோர் பாவம் என உணர்ந்து கொள்வார். எதுங்க? அடுத்தவங்களுக்கு துன்பப்படுத்தாது இருந்தால் புண்ணியம், தனக்கும் அடுத்தவங்களுக்கும் துன்பப்படுற மாதிரி நம்ம நடந்துக்கிட்டா அது பாவம்னு எல்லாரும் புத்தி இருக்கிறவங்க தெரிஞ்சுக்குவான். அப்போ புத்தி இருக்கிறவங்களா நாம் மாறி என்ன பண்ணுங்க, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், வேறு வழியே கிடையாது. நாம் நிறைய பேர் என்ன நினைக்க, மனவளக்கலைக்கு நான் வந்துட்டேன், நான் யோகாலாம் கற்றுக்கிட்டேன், என் வீட்டில் இருக்கிறவங்களாம் திருந்திரணும்னு நினைக்கிறாங்க. நம்ம தான் நம்ம திருந்துறதுக்கு தான் இங்கே வர்றது. அடுத்தவங்களை போய் திருத்துறதுக்கே வாய்ப்பே இல்லை. அதுக்குன்னு அதுக்கு வேலையே கிடையாது. நம்மை நாம் சரிப்படுத்திக் கொள்வதற்காக தான் இங்கே வர்றது.
அப்போ எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் துன்பம் தரக்கூடாது. இப்போ எண்ணம் என்பது எங்கிருந்து வருது அப்படிங்கிறத அடிப்படையை கவனிக்கணும். எந்த ஒன்றையும் மூலத்தை ஆராய்ச்சி பண்ணும் இல்லையா? எண்ணம் எங்கிருந்து வருதுங்க? மனசுல இருந்து வருது. சொல் எங்கிருந்து வருதுங்க? மனசுல இருந்து தாங்க வருது. மனசை சொல்ல சொன்னா தானே சொல்லுவீங்க. மனசு சொல்ல வேணாம்னு சொல்ல. இப்போ ஒரு விஷயம் கேள்விப்படுறீங்க, உங்கள் உள்மனம் ஏ இதை வேண்டாம் அவங்ககிட்ட சொல்ல வேணாம்னு நினச்சா சொல்லிடுவீங்களா? இதுக்கு அறிவிதாங்க, மனம் தாங்க சாரதி, அவர் தான் அடிப்படை. சரி, செயல் எங்கிருந்து வருதுங்க? மனசு தான். இப்போ இங்கே வரணும்னு நீங்கள் மனம் நினைக்கங்காட்டிதான் இந்த செயலை செஞ்சீங்க. இன்னைக்கு போக வேணாம் விடையா, அடுத்த வார வாரம் கேட்கறது தான். நாங்கள் போனால் என்ன சொல்ல போகிறாங்க? உடல் உயிர் மனம் அம்பாங்க, உடற்பயிற்சி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, காயதமும் கரெக்டாக பண்ணும்பாங்க, தவம் கரெக்டாக பண்ணு இல்லைன்னா வழங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்படியே சொல்லு, இதையே தான் திருப்பி திருப்பி சொல்கிறாங்க, எதை புதுசாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிருந்தா போகிறதில்லை. அப்போ மூணுக்குமே மனம்தான் அடிப்படை. மனம்தான் நல்லதையும் சொல்லும், கெட்டதையும் சொல்லும், செய்யணும்னு சொல்லும், செய்யாதன்னு சொல்லும், கொடுன்னு சொல்லு, கொடுக்காதுன்னு சொல்லு. சொல்லுதா இல்லைங்களா? அப்போ ஏன் மாற அந்நியன் மாதிரி மாறிட்டே இருக்கும், டக்கு டக்கு டக்குன்னு. ஏன், என்ன காரணம்? மனம் பிறந்தப்ப இருந்து நமக்குள்ள நம்மளை பற்றி பார்த்ததில் நமக்குள்ள இருந்ததே இல்லை. அது வெளி உலகத்தையே என்ன பண்ணிச்சுங்க? பார்த்து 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 பல லட்சம் வருஷமாக பார்த்து பழகிருச்சு. இந்த உலகம் இன்றைக்கே உண்டாச்சுங்க. இந்த பிரபஞ்சம் உண்டாய் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது கோடி வருஷம் ஆச்சுன்னு சொல்கிறாங்க விஞ்ஞானிகள். ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறாங்க, ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது கோடி வருஷமாச்சான். நூற்றி முப்பத்தெட்டு பில்லியன் ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்புறம் மனுஷன் இனம் தோண்டி அறுபது லட்சம் வருஷம் ஆச்சுன்றான். அவர் ரெண்டு லட்சம் வருஷமாக மனுஷன் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கான்னு சொல்கிறான். ஆறாவது அறிவில் உயர்வு பெற ஆரம்பிச்சிட்டான்னு. ஆறாவது அறிவில் உயர்வு பெற ஆரம்பிச்சு பின்னாடியே கணக்கு எடுத்துட்டா கூட ரெண்டு லட்சம் வருஷமா இந்த பூமியில் பஞ்சபூதங்களில் வரக்கூடிய மாற்றங்களை, அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம், இதையே இந்த மனம் ரசித்து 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 எங்கே இருக்குதுன்னா இன்பம் பூரா எங்கே இருக்குங்க? வெளியே இருக்குது, பஞ்சபூதங்கள்ல இருக்குது, சாப்பாட்டில் இருக்குது, இயற்கை காட்சியை பார்க்கறதுல இருக்குது, அடுத்தவனுக்கு துன்பம் கொடுத்து வச்சு செய்கிறதுல இருக்குது. இப்படின்னு பார்த்து பார்த்து பழகிறதுனால அது உள்முக பார்வை. பாருங்க, இன்னொரு செய்தி சொல்ல மறந்து. இந்த சன்னியாசி ஆனால் பாவத்தை தொலைச்சிடலாங்கிறது இல்லைன்னு மகரிஷி சொல்கிறார் இல்லைங்களா? குடும்ப சன்சா சம்சாரியாக இருந்தால் தான் முடியும்னு. ஒரு முறை இங்கே ஒரு ஒரு தவ மையத்தில் கிளாஸுக்கு கிளாஸ் எடுக்க போயிருந்தேன். கிளாஸ் முடித்து வெளியே வந்தோடனே ஒருத்தர் நல்லா காவி வேட்டி, காவி ஜிப்பா, தாடி இது வரைக்கும் விட்டுட்டு மகரிஷி மாதிரி அழகாக இருந்தார், நல்லா சன்னியாசி போல் நல்லா தமிழ் பேசிகிட்டு இருந்தார், ஹிந்தியும் பேசினார். அப்புறம் நம்ம வாயை வச்சுட்டு கம்மன் இல்லாத போய், ஐயா நீங்கள் எந்த ஊருங்கன்ட்ட, நான் தமிழ்நாடு தாங்க. என்ன என்ன காவி போட்டாலும் அப்படி வழிய சன்னியாசி போல் இருக்கீங்க, மன்றத்து வரைக்கும் வந்திருக்கீங்கண்ணா. இல்லை, இந்த பயிற்சி நானும் கற்றுக்கிட்டு இருக்கேன் ஐயா அப்படின்னாரு. சரி, இப்போ எங்கே இருக்கீங்கண்ணா? ரிஷிகேஷில் இருக்கிறேன்னாரு. ரிஷிகேஷில் அவர் சும்மா இல்லைங்க, அங்கே உடற்பயிற்சி சொல்லிக் கொடுக்குறாரு எல்லாருக்கும். நல்லா அற்புதமான வேலை, புண்ணியம் தான் செஞ்சுட்ருக்காரு அவர், புண்ணிய கர்மா செஞ்சிட்ருக்காரு. ரிஷிகேஷில் இருக்கேன்னாரு.
நான் அதோட விட்டுருக்கணும், நம்ம வாய் கம்முன்னு இருக்காதுல்ல. உங்களுக்கு சொந்த ஊர் எதுன்னு கேட்டேன். அப்போ பிடிச்சார் அவர், என் சொந்த ஊர் தேனி. சரி, நான் கம்முன்னு அடிக்கிட்டேன். அப்புறம் அவர் என்ன பண்ணிட்டாருங்க, கண்டினியூ பண்ண ஆரம்பித்தார். எனக்கு பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் தேனியில் இருக்கிறாங்க, எனக்கு மாடி வீடு இருக்குது, அஞ்சு ஏக்கரா தோட்டம் இருக்குது. இவர் யாருங்க? சன்னியாசி. அஞ்சு ஏக்கரா தோட்டம் இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்போ தான் எனக்கு ஃப்ளாஷ் ஆச்சு, ஓ இவர் ஆள் ஹரித்துவாரில் இருக்கிறாரு, உயிர் பூரா தேனியில் இருக்குது, மனசு பூரா எங்கே இருக்குதுங்க? தேனியில் இருக்குது. இசுக்கல் தானுங்க, இசுக்கல் தானே. எப்படி சன்னியாசத்தை உண்மையில் நம்ம கடைபிடிக்க முடியும்? சன்னியாசம்னா என்ன தெரியுங்களா? சம் நியாசம். வடமொழியில் ரெண்டு சொல் சேர்ந்து சம் நியாசம். சம் அப்படின்னா சம்யக் அப்படின்னு வடமொழி சான்ஸ்கிருதத்தில் சொன்னால் நல்லதுன்னு அர்த்தம். நியாசம்னா கடைபிடித்தல்னு அர்த்தம், அவ்வளோதான். நல்லதை நீ கடைபிடிச்சா நீ பிள்ளைக்குட்டி பெத்த ஆளாக இருந்தாலும் சன்னியாசி தான். அதான் மகரிஷி புரிஞ்சிட்டு சொல்கிறாரு, இந்த சன்னியாசம்ன்ற வேடமே வேண்டாம், நீ இயல்பாயிரு. உலக இயல்போடு ஒட்டி வாழும் செய்கை புண்ணியம். உண்மையிலே இன்பத்தை விளைத்து கொண்டு உங்களுக்கும் பிறருக்கும் மகிழ்ச்சி, உங்களால் மட்டும் மகிழ்ச்சியை தான் வந்துட்டு உங்களை நீங்களும் மகிழ்ச்சி அடையணும், நீங்களும் நிறைவடையணும், நீங்களும் ஸ்ட்ரெஸ் இல்லாத இருக்கணும். அடுத்தவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கணும், கொடுக்கக்கூடாது, குறைக்கணும். இப்போ நம்ம மட்டும் ஸ்ட்ரெஸ் இல்லாத இருக்கிறது பரவாயில்ல, ஈஸியான வேலை தான் கொஞ்சம். அடுத்தவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு கொடுக்காத இருக்கிறது கஷ்டம், மன அழுத்தத்தை. அடுத்தவங்க மன அழுத்தத்தை போக்குறது பாரு, அதை விட பெரிய புண்ணியம் அது. அதுதான் தொண்டு. ஐயா சொன்னார்ல, தொண்டு புண்ணியம்னு. அந்த இடத்துல தான் தொண்டு வந்து புண்ணியமாக வருது. அப்போ நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாத இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம மன அழுத்தம் இல்லை. மன அழுத்தம்னா என்னங்க? என்னங்கம்மா? அது ஒன்றும் இல்லைங்க. உங்களுக்கு வர்ற பிரச்சனையை உங்கள் மனசு தாங்க முடியலன்னா அதாங்க ஸ்ட்ரெஸ்ஸு, அழுத்தம், வேறு ஒன்றும் இல்லை. அது வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், அப்படி ஆங்ஸைட்டின்லாம் சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை. வர்ற பிரச்சனையை உங்கள் மனசால் சமாளிக்க முடியலன்னா அது ஸ்ட்ரெஸ்ஸாக மாறிடும். அது உள்ளே போய் அழுத்த ஆரம்பிச்சிடும். அதை எதிர்கொள்ளக்கூடிய மன துணிச்சல் இருந்துச்சுன்னா ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகிடும், மன அழுத்தத்துக்கு அழுத்தம் வந்துடும், நமக்கு ஒன்றும் பிரச்சனை வராது. இப்போ மன அழுத்தம் நாமளும் இருக்கக்கூடாது, நமக்கு இருக்கக்கூடாது, நம்ம வீட்டில் நாம அழுத்தம் கொடுக்கக்கூடாது. இன் அடுத்த ஆளுக்கு அர்த்தம் அழுத்தம் இருந்தால் என்ன பண்ணுங்க? சரி பண்ணணும். தொண்டு பண்ணி, தவம் பண்ணி, தவம் சொல்லி கொடுத்து, தீட்சை கொடுத்து, பயிற்சி சொல்லி கொடுத்து, தொண்டு செஞ்சு அதை நீக்கணும். இதுதான் உண்மையிலே இன்பத்தை விளைத்து கொண்டே இருக்கக்கூடிய செயல். நான் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது. எங்கள் வீட்டில் மூணு பேர் இருக்காங்க இன்னும் கூட, நான் மட்டும் நல்லா பயிற்சியெல்லாம் பண்ணி நல்லா இருக்கேன், அவங்கெல்லாம் துன்பப்படுறாங்க, உடல் நல கேட்டாலும் சிரமப்படுறாங்க, சண்டை போடுறாங்க. அப்படி இருந்தால் நல்லா இருக்குமா வீடு? அப்போ எங்கேருந்து ஆரம்பிக்கணும்? நான் செய்யணும். நான் செய்கிறத பார்த்து வீட்டில் இருக்கிறவங்க செய்ய வைக்கணும். நீங்கள் சொன்னால் செய்ய மாட்டாங்க, சத்தியமாக செய்ய மாட்டாங்க. உனக்கு வேலை இல்லை, நீ செய்கிற, எனக்கு என்ன தலையெழுத்து வந்துச்சு, நான் எதுக்கு இப்போ தவம் பண்ணணும்?
நான் எதுக்கு பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போகணுன்ற மாதிரி தான் கேட்பாங்க. கேட்குறாங்களே, எல்லா வீட்லையும் இந்த பிரச்சனை உண்டு. அப்போ நம்ம தான் என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு ரோல் மாடலாக இருந்து நம்ம செஞ்சு செஞ்சு நம்மக்கிட்ட மாற்றத்தை காட்டணும். நம்மக்கிட்ட மாற்றம் எப்போ போகும்? நம்மக்கிட்ட இருக்கிற பாவத்தினுடைய தன்மை குறைய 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 நம்மக்கிட்ட மாற்றம் வரும். அதை உணர்ந்தா அவங்க ஒரு வருஷம் இல்லை பத்து வருஷம் கழிச்சு ஃபாலோ பண்ணுவாங்க. அது வரைக்கும் நாம் ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்காது இருக்கணும். இது ப்ராக்டிக்கல். எங்கள் வீட்டில் நடக்கிறது தான் நான் சொல்கிறேன். இது ஒன்றும் புதுசாக இட்டு கட்டினதோ கற்பனையும் இல்லை. உண்மையை பேசுகிறதுக்கு எதுவும் குறிப்பு தேவையில்லை.